சண்முகா, சண்முகா.
என்னண்ணே?
என்னம்மா, நான் காவலுக்கு போய்கிட்டு இருக்கேன், உன் புருஷன் வரலையா?
எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். எப்ப பார்த்தாலும் சோம்பேறி மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்காருண்ணே.
என்னம்மா இவன் ஒரு லட்சியமே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கானே. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, நான் வர்றேம்மா.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மனுஷன் லட்சியமே இல்லாம இருக்க போறாரோ தெரியல. ஏன் இப்படி உக்காந்துருக்க? பக்கத்து வீட்டு அண்ணன் கூட நீயும் வேலைக்கு போலாம்ல.
சும்மா இரு, சும்மா இருக்க மாட்டே.
இந்த விருட்சியமூர்த்தி நீர்ல மூழ்கி போச்சுன்னா இந்த ஊருக்கே கெடுதல் வரும்னு ஜனங்க நம்புறாங்க. இந்த கெடுதல்ல இருந்து இந்த ஊரை காப்பாத்தணும்னா இந்த ஊர் தாசியால மட்டும்தான் முடியுமா சொல்றாங்க. ஆனா இந்த தடவை அப்படி எதுவும் நடக்க கூடாது.
ஐயோ, என்ன பாட்டி நீங்க போய்?
நேத்து ராத்திரி சொப்பனம் ஒண்ணு கண்டேன். நம்ம கோவில்ல இருக்கிற அம்பாள் இல்ல, அவ அப்படியே இறங்கி வந்து நிக்கிறா. அவ முகத்தை பார்த்தா நம்ம மைதிலி முகம் மாதிரியே இருக்கு. நேக்கு அப்படியே செலுத்து போயிடுத்து. நம்ம அம்பாள் தான் மைதிலி, மைதிலி தான் அம்பாள்.
சுவாமிநாதன் உன் மேல உயிரே வச்சிருக்கான் பானு. நீ இப்ப அவனை காதலிக்கலன்னு தெரிஞ்சா?
சங்கரா, என்ன இது? நான் நேசிக்கிறது உன்ன.
கோயிலுக்குள்ள எப்படி நுழையணும், எப்படி வெளியில வரணும், எங்க பதுங்கணும், இப்படி விக்கிரகம் இருக்கக்கூடிய கதவோட பூட்டு எப்படிப்பட்டது, அதை எப்படிலாம் உடைக்கணும்னு எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
அப்படின்னா நாளைக்கு ராத்திரி வேட்டையை வச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம பாஸ்க்கு தகவல் கொடுத்துடலாங்கிற.
டேய் டேய், பொறுமையாடுறா. இன்னும் கொஞ்சம் நோட்டம் பார்த்து கோயில் சாவிக்கு மாத்து சாவி செய்ய வேண்டிய வேலை இருக்குல்ல.
என்னது, நான் இப்பதான் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், இங்க அதுக்குள்ள பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கே. இதெல்லாம் யார் பண்ணிருப்பா? அம்மா ஜெகன்மாதா, இது யாரோட வேலைன்னு எனக்கு தெரியணும். பாபா சுந்தராம்பா பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டா போல இருக்கே. இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன். உன் சர்ப்பங்களை எப்படி அடக்கிறதுன்னு எனக்கு நன்னாவே தெரியும்.
மைதிலி, என்னம்மா இது? எப்ப பாரு உன்னை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கான். சரி சரி. சங்கரா, அர்ச்சனை ரசீது புக்கு தீர்ந்து போச்சு. சேத்தா கல்யாண சுந்தரம் ஆத்து வரைக்கும் போய் வாங்கி வந்துடுறியா? என்னடா யோசிக்கிற? நீ போறியா நான் போட்டுமா?
நானே போயிட்டு வரேன்ப்பா.
ம், போயிட்டு வா.
வாங்க சுவாமி.
ம், என்ன சங்கரா, வெளில கிளம்பிட்டு இருக்கியா?
ஆமாம்.
சரி சரி சரி. ஆ சங்கரா, நீயும் சுவாமிநாதனும் கூடிய சீக்கிரம் வெளிநாடு போயிடுவ இல்லையா?
ம், போயிடுவோம்.
ம்.
அடடே, வாங்க வாங்க.
ஆ நமஸ்காரம்.
ஏது இவ்வளவு தூரம்?
ஒன்றும் இல்லை, இந்த பக்கமாக போயின்னு இருந்தேன், உங்கள் நினைப்பு வந்தது, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமா, இது என்ன நெத்தி நிறைய விபூதி? முத முதல்ல கோவிலில் பார்த்தப்போ விரல் நுனியால லேசா விபூதி எடுத்து பட்டும் படாம கழுத்துல வச்சிருந்த சக்தி உபாசகரா இப்படி?
எல்லாம் உங்கள் தோடீஸ்வரனுடைய கருணை. அவன் என்ன பரிபூர்ணமாக ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டான், அப்புறம் தப்பிக்க முடியுமா?
சரி வாங்க, உள்ள வாங்க. மைதிலி, யார் வந்திருக்கா பாரு. சேத்த காஃபி போட்டு கொண்டாமா. என்ன பாக்குறேள்? இவனை உமக்கு தெரியாதா? நம்ம சுந்தராம்பாளோட புள்ள.
சுந்தராம்பாள் பிள்ளையா?
சுந்தராம்பாள் சக்களத்தி புள்ள. அவ ரெண்டு பேருக்கு நல்ல ஒத்துமை. சுந்தராம்பாள் புள்ளன்னு சொல்லாம் இல்லையா? பையனுக்கு லேசா சித்த பிரமை.
சரிதான், ஊருக்கே பலன் சொல்ற சுந்தராம்பாளோட பிள்ளைக்கே இந்த கதியா?
அதான் நேக்கும் தெரியல. ஆனா முந்திக்கு இப்ப தேவலை, லேசா குணமாயிட்டு வருது.
ம்.
வாங்க உட்காருங்க
அசோகா, உன் மூலமா எனக்கு நிறைய காரியங்கள் சாதிக்க வேண்டியிருக்கு.
உட்காருங்க.
அவனை பார்க்க அடிக்கடி வருவாளோ?
எப்ப அவளுக்கு தான் ஊர் காரியத்தை கவனிக்கிறதுக்கே நேரம் போற மாட்டேன்றது. மூர்த்தி கண்ணு ஒசரத்துக்கு தண்ணி வந்து கெடுதல்னு கேள்வி பார்த்தேளோன்னா இது மாதிரி 20 வருஷத்துக்கு தான் நடந்தப்போ தடுத்த.
கொண்டு போய் காமிச்சார்.
இன்னைக்கும் பூஜை பண்ண போறா. வாங்கிக்கோங்க.
காயத்ரி எப்படிமா இருக்கா? எங்க
பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு அவ ஃப்ரெண்டு ஆத்துக்கு போயிருக்கா.
இன்னும் நிறைய பரீட்சை பாஸ் பண்ண வேண்டியிருக்காவா?
எங்கம்மா போனா அசோகன்? அசோகா தேடுமா அவனை. ஐயோ, இப்படிதான் போன தடவை கோவில்ல இருந்து நம்ம ராணி பங்களாவுக்கு ஓடி போயிட்டான். அசோகன், அசோகன், அசோகா, அசோகன், அசோகா, வா கீழே இறங்க, வா கீழே இறங்கி வா. ஐயோ, இப்படிதான் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான் அவன். மைதிலி, மைதிலி, மைதிலி இருக்காமா? இங்க மேல பரன் மேல உட்காந்துட்டு இருக்கான். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன்றான். நீ போய் சொல்லு, இறக்கி கூட்டுன்னு வா.
சுவாமி, முன்னொரு தரம் இதே மாதிரி ராணி பங்களாக்கு ஓடி போயிட்டான்னு சொன்னேல, அப்போ அவனுக்கு அங்கே ஏதாவது ஆச்சா?
இல்ல, சுந்தரம்மா கூட்டுன்னு வந்துட்டா.
அம்மா.
அடடே சங்கரனா, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. வா சங்கரா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
சாமிநாதா, சங்கரன் வந்திருக்கான் பாரு.
இல்லை, கோவிலில் அர்ச்சனை ரசீது புக்கு தீர்ந்து போயிடுத்து, அப்பா புதுசு வாங்கிட்டு வர சொன்னார்.
அவர் வேற வெளியில போயிருக்காரு. இரு, சாமிநாதா இருக்கான், அவனை விட்டு எடுத்து கொடுக்க சொல்றேன். ஒரு நிமிஷம்.
இல்லை.
சாமிநாதா, சாமிநாதா, இதை பாரு, சங்கரன் வந்திருக்கான். அவனுக்கு புது அர்ச்சனை ரசீது புக்கு வேணுமா, கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடு.
அம்மா.
என்கிட்ட ஏண்டா கொடுக்குற, அவங்கிட்டே கொடு.
நகமும் சதையும் மாதிரி இருந்த பசங்க இவங்க ரெண்டு பேருக்கு இன்னைக்கு என்னாச்சு?
வணக்கம் தலைவரே. நீங்க சொன்னபடி என் வரைக்கும் வேலையை கரெக்டா முடிச்சிட்டேன். கோவிலுக்கு டூப்ளிகேட் சாவியை பக்காவா தயார் பண்ணி கொடுத்துட்டேன்.
நானும் எப்படி உள்ளே போகணும், எப்போ போகணும், எப்படி வெளியே வரணும்னு எல்லாம் கரெக்டாக சொல்லி முடிச்சிட்டேன்.
அப்போ என்னோட வேலை மட்டும் தான் பாக்கின்னு சொல்லுங்க.
கரெக்டா சொன்ன. நம்ம திட்டத்தோட முக்கியமான கட்டத்துல இருக்கோம். கோவில் சிலைகளோட விலை மட்டும் 3 கோடி ரூபாய். இதுல உங்க பங்கு மட்டும் உங்க ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு 10 லட்சம் கிடைக்கும். காரியத்தை கச்சிதமா முடிச்சாதான் 10 லட்ச ரூபாய் பணத்தை எண்ண முடியும். இல்லனா நாம 10 வருஷம் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
எல்லா விஷயமும் சரியா தானே போயிட்டு இருக்கு தலைவரே, அப்புறம் என்ன?
இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விஷயமே இல்லை. இனிமேதான் எல்லாம் இவன்கிட்ட இருக்கு. இது போதை மருந்து கலந்த தேன். சாதாரணமா இதை மோந்து பார்த்தாலே 1 மணி நேரத்துக்கு ஆல் ஃபிளாட். அவ்வளவு பவர். ஊர்ல இருக்க முக்கியமான வீடுகள்ல அந்த கர்ண வீடு, அந்த நாயனக்காரன் வீடு, பட்டர் வீடு, அதை விட முக்கியமா அந்த தாசி வீடு, இவங்களுக்கெல்லாம் அந்த தேன் போய் சேர்ந்து அவங்களும் அதை குடிச்சு இன்னைக்கு ராத்திரியே ஃபிளாட் ஆயிடணும். இவங்களை தவிர பொதுமக்களால நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. எது ஒண்ணுனாலும் முதல்ல அவங்களுக்கு தான் தகவல் போகும். தப்பி தவறி நம்மளை பத்தி ஏதாவது தகவல் அவங்களுக்கு போனாலும் அதை கேட்கிற நிலையில அவங்க இருக்கக்கூடாது. நல்ல வேலை இந்த தோடிபுரத்துல ஊருக்குள்ள போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. அதுதான் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
நீங்க கவலைப்படாம போங்க தலைவா, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, அவங்க அவங்க வேலையை கச்சிதமா முடிச்சிருங்க. நாமெல்லாம் ராத்திரி சந்திப்போம். போங்க.
ம்.
அதோ தாசியம்மா வந்துட்டாங்க.
வாங்கம்மா.
பாத்தீங்களா, 20 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி இந்த மாதிரி நடந்திருக்கு. இதை பத்தி பிரசிடென்ட்ட சொன்னோம். அவர் பெருசா கவலைப்படுற மாதிரி தெரியல. ஆனா எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நாங்க உங்களை தான் நம்பியிருக்கோம்.
கவலைப்படாதீங்க. ஐதீகப்படி என்ன செய்யணுமோ செஞ்சிடுறேன். அப்புறம் எல்லாத்தையும் பாபா பார்த்துப்பாரு. நான் என் கடமையை செஞ்சுட்டேன். இனிமே எல்லாத்தையும் பாபா பார்த்துப்பாரு.
என்ன சுவாமி, என்ன பூஜை இது? ஒரு தினுசா இருக்கே.
ராசி கிணறுக்கான ஐதீக பூஜை.
எதுக்கு?
தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்டா எப்படி? பெரியவா எங்களை சோதிக்க கூடாது. பிரசிடென்ட் கல்யாண சுந்தரம் எல்லாம் சொல்லியிருப்பாரே.
சொன்னதை மட்டுமா? இந்த ஊருக்கு ஏதாவது பெரிய கெடுதல் வந்துருமோன்னு கவலை கூட பட்டாரே.
ஆமா, எங்க கவலையும் அதான். நாங்க எப்போதும் போல சுந்தராம்பாளை நம்புறோம். பிரசிடென்ட்டோ உங்களை நம்புறார். நான் சுந்தராம்பாளையும் நம்புறேன், உங்களையும் நம்புறேன்.
ரொம்ப கெட்டிக்கார சுவாமி நீங்க.
அப்படி சொல்லப்படாது, நான் மனசார தான் சொல்றேன். அதே சமயம் செத்த பயமா இருக்கு. பெரியவாளுக்கு தெரியாது இல்லை, நீங்க அம்பாள் உபாசகர், எதையும் முன்னாலேயே அனுமானிக்கிறவர். உங்களுக்கு ஏதாவது தோன்றதா? அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
தான் இன்னைக்கு ராத்திரி தெரிய போறதே.
இன்னைக்கு ராத்திரியேவா?
இன்னைக்கு ராத்திரி தான்.
ஏதாவது விபரீதமா?
விபரீதமே தான்.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம், ஆனால் இப்போ இல்லை. அதே சமயம் இந்த விபரீதத்தை நான் தடுக்க போறேனா இல்லை உங்க சுந்தராம்பாள் தடுக்க போறாளாங்கிறத பார்க்க தான் போறேல.